ஒரு முதலாளி கொக்கு வேட்டைக்கு போனார். கொக்கு வேட்டைக்கு போனவர் ஒரு கொக்கை சுட்டு அதை நல்லா கட் பண்ணி எடுத்துட்டு வந்து சமையல்காரங்கிட்ட கொடுத்துட்டாரு. இதை நல்லா சமையல் பண்ணி வை, நான் இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்து சாப்பிட்றேன்ட்டு வெளியே போயிட்டாரு. சமையல்காரரும் அதை நல்லா சமையல் பண்ணாரு. டேஸ்ட் பார்க்கறதுக்காக ஒரு லெக் பீஸ் எடுத்து சாப்பிட்டு பார்த்தாரு. ரொம்ப அற்புதமாக இருந்தது. ஆஹா, இந்த லெக் பீஸ் ரொம்ப நல்லா இருக்குது, இன்னொன்று சாப்பிட்ருவோன்ட்டு சாப்பிட்டாரு. ரெண்டு லெக் பீஸையும் சாப்பிட்ட பிறகுதான் அவருக்கு புரிஞ்சது. முதலாளி வந்து கேட்டால் நம்ம என்ன பதில் சொல்றதுன்னு பயந்துட்டார். சரி, எதனா சொல்லி சமாளிச்சுக்கலாம்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தாரு. முதலாளி வந்து சரிப்பா சாப்பாடு எடுத்து வைனாரு. இவர் கொக்கு கறியை எடுத்து வச்சாரு. இதுல இருந்து லெக் பீஸ் எங்க? கொக்கோட லெக் பீஸ் தான் ரொம்ப நல்லா இருக்கும், எனக்கு லெக் பீஸ் வேணும்னாரு. முதலாளி நீங்க கொடுக்கும் போதே லெக் பீஸ் இல்ல, நானும் யோசிச்சேன் அது எப்படி கொக்குக்கு லெக்கே இல்லாம இருக்கு அப்படின்ட்டு. முதலாளி பார்த்தாரு, இவன் லெக் பீஸை சாப்பிட்டுட்டு இருக்கான், நம்ம கிட்ட சமாளிக்கிறான், சரி பார்ப்போம் எவ்வளவு நேரம் இவன் சமாளிக்கிறான்ட்டு. முதலாளி சொன்னாரு, அது எப்படி கொக்குக்கு கால் இல்லாம இருக்கும்னாரு. சமையல்காரன், அது என்னவோங்க, நீங்க சுட்ட கொக்குக்கு கால் இல்லையோ என்னவோ, அதனாலதான் நீங்க வச்ச பீஸ்ல அது இல்லைன்னா. முதலாளி பார்த்தாரு, இவன் எவ்வளவு நேரம் சமாளிக்கிறான்ட்டு பாப்போன்ட்டு நேரா கொக்கை எங்க சுட்டாரோ அந்த ஏரிக்கரைக்கு கூட்டு போனாரு. அங்க ஒரு கொக்கு ஒத்த கால்ல நின்றுட்டு இருக்கு. அதை காமிச்சு பாத்தியா கொக்குக்கு கால் இருக்குன்னாரு. சமையல்காரன் சொன்னா, அப்படி பார்த்தா கூட இந்த கொக்குக்கு ஒரு கால் தான் இருக்குது, அப்ப ரெண்டு காலும் இல்லாத கொக்கு கூட இருக்கும் போல இருக்கு, நீங்க சுட்டது ரெண்டு காலும் இல்லாத கொக்கா இருக்கும் எஜமா அப்படின்னா. முதலாளி சிரிச்சுக்கிட்டே, இன்னும் நீ என்கிட்ட சமாளிக்கிறியா, இப்ப பாருன்னு சொல்லிட்டு வானத்தை நோக்கி சுட்டாரு. இவர் சுட்ட உடனே அந்த கொக்கு கால்களை மடக்கி பறக்க ஆரம்பிச்சிடுச்சு. இப்ப பாருன்னாரு. முதலாளி மேல பாருங்க, பறக்கிற கொக்குக்கு காலே இல்லை, நீங்க பறந்துட்டு இருக்கிற கொக்கு சுட்டிருப்பீங்க, அதனாலதான் அதுக்கு காலே இல்லைன்னா. இதை கேட்ட முதலாளி, நீ பொய் சொல்றதுல பெரிய ஆளா இருக்கிற, எந்த சுச்சுவேஷனா இருந்தாலும் சமாளிச்சிருவ, இருந்தாலும் பொய் சொல்றது ரொம்ப தப்பு, இதுக்கு மேலேயாவது பொய் சொல்லாம இருன்னு அவனை அமுச்சு வச்சாரு. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்க, இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.